ம் சூப்பர். இனிமே குட்டி பையன் வந்த உடனே அவனை படுக்க வச்சு இந்த நம்பரை பக்கத்துல வச்சு போட்டோ எடுத்துடலாம். அவ்வளோதான், பக்காவா ரெடி ஆயிருச்சு. என்ன பண்ணிட்டு அடாக்கா என் முவா? இங்க வச்சா கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். அட என் முவ சோனியா இதை பண்ணுனது? என்னம்மா எதுக்கு இப்ப இப்படி வாய பிளந்துட்டேடாக்கா? இல்லடா, என் முவலா இது பண்ணுனதுன்னு ஆச்சரியமா பாத்துக்கிட்டு இருக்கேன். நல்லா அழகா இருக்கடே. இது என்னது? வானத்துல நிலா, நட்சத்திரம், மேகமா? இதுல இனிமே என்ன பண்ணுவீங்க? இனிமே அந்த குட்டி பையன் வந்ததும் இந்த நிலா பக்கத்துல படுக்க வச்சுட்டு அவன் பக்கத்துல இந்த நம்பரை பிடிச்சிருக்க மாதிரி இல்ல தொட்டுக்கிட்டு இருக்க மாதிரி அப்படி ஏதாவது ஒண்ணு பண்ணி அவன் பக்கத்துல இதை வச்சிடணும், அவ்வளவுதான். எப்படிடே உனக்கு கூட இப்படிலாம் மூளை வேலை செய்யுது? ஏம்மா அதெல்லாம் போன்ல நிறைய ஐடியாஸ் நமக்கு கொடுத்துருப்பாங்க, நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம். நமக்கு தோன்றது தான் ஐடியா. இப்போ ஃபர்ஸ்ட் மாசத்துக்கு இந்த மாதிரி, ரெண்டாவது மாசத்துக்கு வேற ஏதாவது பிளான் பண்ணி அப்போ அப்படி அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கிடணும். எப்படி நல்லா இருக்கா? ஆ நல்லா இருக்கு நல்லா இருக்கு. ஆனா அந்த பையன் தூங்கிட்டானடே. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இங்க வச்சு அவனை வச்சு போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கிறதுல முழிச்சிருவான் எப்படியும். அழாம இருந்தா போதும். டன்டடை எப்ப சோனு இந்தா குட்டி பையன் ரெடி ரெடி ஆயிட்டானா சஷ்டி குட்டி? கொண்டு அவனை அப்படி மெதுவா கொடு. தூங்கிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, அப்படியே வச்சு ஒரு போட்டோ எடுத்துருவோம். முத
இரு, நானே கொண்டு போய் அப்படி மெதுவாக கடத்திடுறேன். வேற முழிச்சு அழகுல ஆரம்பிச்சிட போறான்.
அப்ப சரி, மெதுவா கொண்டு போய் அந்த நிலா பக்கத்துல கடத்து.
ஆ ஓகேவா பாரு.
ம் ஓகே தான் ஓகே தான். நீ இனிமே தள்ளு, நான் பாத்துக்கிறேன்.
ம்
இன்னும் கொஞ்சம் தள்ளி படுத்துக்கங்க தங்கம். ஆ அவ்வளோதான், இங்க படுத்துக்கங்க.
எப்ப சோனி இனிமே அப்ப இந்த ஒன்றை எங்க வைப்ப?
இந்தா இப்படி வைக்க வேண்டியதுதான் பக்கத்துல.
ம் ஓகே ஓகே. மேகத்து மேலே வச்ச மாதிரி இருக்கும்ல, அங்கே மேலே தூக்கி வச்சா.
ஆமா, இங்கன மட்டும்தான் கொஞ்சம் எம்டியா இருக்கு, அதனால இங்கன தான் வைக்க முடியும். கீழையும் கருப்பு கலர் துணி தான் விரிச்சிருக்கிய, பிள்ளைக்கும் கருப்பு கலர் துணி தான் போட்டிருக்கு. அதனால பிள்ளை வித்தியாசமா தெரியலையே, ஒரே மாதிரில இருக்கு. போட்டாவில தெரியுமாடே பிள்ளை. இது ஒருக்கா நான் கருப்பு கலர் துணி எடுத்து நீ ஒருக்கா திட்டினியே, அதனால ரெண்டு மீட்டர் துணியை அப்படியே சுடிதார் தைக்காம அப்படியே வச்சிருந்தேனா, அதனால இதுதான் நம்ம வீட்டுல புதுசா இருக்கு, இதை நம்ம மேகத்துக்கு அந்த வானத்துக்கு வச்சுக்கிடலாம்னு நான் இதை விரிச்சேன். இழுச்ச வச்சாக்கா உங்க பையனுக்கு வேற கலர் துணி போடுவாங்கன்னு நினைச்சா அவியலும் பிளாக் கலரே போட்டு வந்திருக்காவ. எனக்கு என்ன தெரியும், நான் வானம் மேகம் அதுல இருக்க ஸ்டார்ஸ் நிலா இந்த மாதிரி ஒரு கான்செப்ட்ல யோசிச்சதுனால இந்த துணியை விரிச்சேன்.
ஆமா சோனி, நீ சொல்றது சரிதான். எங்க வீட்டுல எங்க வீட்டுக்காரர் ஒரே இந்த பையனுக்கு பிளாக் துணி தான் நல்லா இருக்குன்னு இந்த பிளாக் கலர்ல தான் எடுத்துட்டு வருவாரு பத்துக்க. அதுவும் பாரு, I love டேட்னு போட்டிருக்கு பேரு டி ஷர்ட்ல. இந்த மாதிரி அவர் அவிய பையனுக்கு வாங்கி போட்டு விட்டுருக்காரு. அதனால பூரா இந்த துணி தான் இருக்கு பத்துக்க.
நல்லாதான் இருக்கு பையனுக்கு துணி. ஆனா சின்ன பையன்களுக்கு பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி கருப்பு துணி அதிகமா போடக்கூடாது பத்துக்க. நல்ல கலர் கலரா எவ்வளவு துணிமணி வந்திருக்கு, நீ அதுல நல்ல கலர்ல வேற ஏதாவது எடு. என்ன
கிடக்குதுக்கோ, நான் கலர் கலர் துணியாக தான் போடுவேன், இதெல்லாம் போட மாட்டேன். சரி புதுசாக இருக்கேன்னு இன்னைக்கு எடுத்து போட்டேன். இன்னும் ரெண்டு மூணு துணியை எடுத்துட்டு வந்தேன். அந்த ரெண்டு மூணு இன்னும் கருப்பாக தான் இருக்கு. ஏக்கோ பரவாயில்ல இருக்கட்டும், பிளாக் நல்லா தான் இருக்கு. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் மந்த்துக்கு ஃபுல்லாகவே எடுத்துட்டு வந்த துணியை போட்டு எல்லா ஃபோட்டோலையும் அந்த எல்லா ட்ரெஸ்லையும் ஃபோட்டோ எடுத்துடலாம்.
ஏதோ ஒன்றுடே சும்மா எடுத்து விடுங்க. அடுத்த மாசத்துக்கு நீங்கள் முன்னாடியே சொல்லிருங்க, எந்த மாதிரி என்ன கலரில் என்ன துணி போடணும் எல்லாமே சொல்லிருங்க. நான் இந்த மாதிரி கீழே விரிக்க துணியிலேருந்து எல்லாமே வாங்கி தந்துடுறேன். என்ன
பரவாயில்ல இருக்கட்டுக்கா, நம்ம வீட்ல என்ன திங்ஸ் இருக்கோ அதை வச்சு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணியே நம்ம எல்லாமே பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பாருங்க, சார்ட்ல நிலா வரைஞ்சேன், கொஞ்சம் கோல்டன் கலர்ல என்கிட்ட பேப்பர் கலர் பேப்பர் இருந்துச்சு, அதனால அதை ஸ்டார்ஸ் வரைஞ்சேன். கிளவுட்ஸுக்கு வந்து மேகத்துக்கு வந்து பஞ்சு தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் இது வந்து பிறந்த நாளைக்கு நாங்கள் ஒருக்கா பலூன் எல்லாம் முன்னாடி ஒருக்கா கட்டினது கிடந்துச்சு, அந்த பலூன்ல தான் ஒன்று எடுத்து இது பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், வீட்டில் கிடந்த திங்ஸ் வச்சு நம்ம இப்போ ரெடி பண்ணியாச்சு ஃபர்ஸ்ட் மந்த் ஃபோட்டோ ஷூட்டுக்கு. எல்லாம் பிள்ளை தூங்கிட்டு இருக்கான், அப்படியே போட்டோ எடுக்கலாமா? எடுக்கலாமா, இதுல என்ன இருக்கு? தூங்கும் போது பிள்ளைய போட்டோ எடுக்க கூடாதுன்னு சொல்லுவாங்களா, அதான் சொல்லியே.
அப்படிலாம் பார்த்தேன்னா சின்ன பிள்ளையில போட்டாவே எடுக்க முடியாதும்மா. அது ஒரு இடத்துல இருக்காது, அசைஞ்சுக்கிட்டே இருக்கும், ஓடிக்கிட்டே இருக்கும், துரு துருன்னு அழுதுகிட்டே இருக்கும். இப்படி தூங்கும்போது தான் அழகாக ஃபோட்டோக்கு போஸ்ட் தரோம். அப்படியே அழகாக கிளிக் கிளிக் கிளிக்னு அழகாக ரெண்டு மூணு ஃபோட்டோ எடுத்துடலாம்.
சரி என்னம்மா போங்க, சரி போட்டோ எடுங்க சீக்கிரம் பிள்ளைய வச்சு. ஆ சரிம்மா இரு, நான் அந்த போட்டோ எடுக்கேன்.
எதை சோனி நல்லா அழகா எடு. என்ன
நீ மூடு, எனக்கு எல்லாம் தெரியும்.
பாரு குரங்கு கணங்க எங்கெல்லாம் ஏறி போட்டோ எடுக்கன்னு.
ஆமா லட்சுங்க, என்ன வேலை நடக்குது?
எத்தை குறுக்க வராதீங்க, கொஞ்சம் தள்ளுங்க.
என்ன ஃபர்ஸ்ட் மந்த் போட்டா சுட்டி நடக்குதோ இழிச்ச வச்சு மவனுக்கு?
என்ன லட்சு, உள்ள எல்லாம் பரபரப்பா ஏதோ வேலை நடக்கு போல இருக்கே, வெளிய நின்னு கூப்பிட கூப்பிட சத்தமே இல்ல. ஆ வாங்களா, இந்த இழுச்சு வச்சு மோகனுக்கு ஃபர்ஸ்ட் மாசம் போட்டோ ஷூட் எடுக்காளுவலாம். என் மூணு ரெண்டு பேரும் பார்த்த வேலை தான் இது.
ஆமாடா வாங்க ரெண்டு பேரும்.
பாத்தியால இழுச்ச வச்சு நம்மளாம் அப்படியே பழகி இருக்கோம். எங்கள் வீட்டை சொன்னா நாங்களும் ஏதாவது ஹெல்ப் பண்ணிருப்போம்ல. சொல்லாம கொள்ளாம நீயே போட்டோ ஷூட் பண்ணி ஆரம்பிச்சிட்ட போல இருக்கு.
இல்ல நீங்கள் வேற, நான் சும்மா லட்சுமி அக்காவை பார்க்கலாமான்னு பையனை தூக்கிக்கிட்டு வந்தேன். அப்போ இந்த பிள்ளையில தான் ஃபர்ஸ்ட் பாச போட்டோ சுட்டி எடுத்துட்டியலா இருந்து கேட்டுச்சு. இல்லைன்னா அப்புறம் ரெண்டு மூணு துணி எடுத்துட்டு வாங்க, மாற்றி மாற்றி வச்சு போட்டோ எடுப்போம்னுட்டு அந்த பிள்ளையில தான் எல்லாத்தையும் பார்த்துச்சுவேன். நான் ஒன்றுமே பண்ணலை. எனக்கெல்லாம் இதை பற்றி என்ன தெரியும், நான் என்னத்தை பண்ணேன்? நான் அந்த அளவு என் பாட்டுக்கு தான் இருந்தேன். இந்த பிள்ளையில தான் நாளைக்கு ரெண்டாவது மாதம் பிறக்க போகுதுன்னா அப்போ இன்னைக்கே எடுத்துருவோன்னு சொல்லிக்கிட்டு எடுத்துக்கிட்டு இருக்குவேன். ஆமத்தே எப்படி சூப்பராக இருக்கா?
ம் சூப்பராக இருக்கான் பையன், நல்லா அழகா இருக்கு. ஆனால் கீழே விரிச்சிருக்க துணியும் அவன் ட்ரெஸ்ஸு கலரும் ஒரே மாதிரில இருக்கு.
ஆமா நாங்களும் அதான் இழுச்ச வச்ச கட்ட சொல்லிக்கிட்டு இருந்தோம், ஒரே கலர்ல அமைஞ்சு போச்சுன்னு.
இருந்தாலும் பிளாக் நல்லா தான் இருக்கு உனக்கு, நல்ல கலரா இருக்க பத்தியா, பிளாக் நல்லா எடுப்பா இருக்கு. எவ சந்தியா, இந்த ட்ரெஸ்ல நான் நிறைய போட்டோ எடுத்துட்டேன், இனிமே அவனுக்கு வேற Dress மாத்திட்டு வா.
ஆ சரி சோனி,
மெதுவா தூக்கிட்டு போவன, எழுப்பி கிளப்பி விட்டுறாத.
ஆ ஆ அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நான் எடுத்துட்டு வந்த துணி பூரா கருப்பெல்லாம் இருக்கும்.
என்னடா பெரிய பொண்ணு உமா, ரெண்டு பேரும் இன்னைக்கு ஆளே காணோம். இன்னைக்கு இப்பதான் வீட்டுக்கே வந்திருக்கிய, வழி தெரியலையே காலையில இருந்து. அட நீங்க வேற லட்சுமி அக்கோ, நாங்க காலையிலே எங்க தெரியுமா போனோம்? பக்கத்து ஊர்ல கோயில்ல கூழ் ஊத்துறாவன்னாவ. சரி கூழு குடிக்கணும் போல ஆசையா இருந்துச்சா, அந்தால நானும் பெரிய பொண்ணும் ஒரு ரெண்டு பெரிய வாளியை தூக்கிக்கிட்டு போயிட்டோம்.
அங்கே போனால் நம்ம ஊருக்கு அறிவுகளை விட பெரிய பிச்சைக்காரிகளா இருப்பாளுவோ போல இருக்கு. அவளவும் குத்து பிடிச்சிக்கிட்டு மேலையும் கீழையும் கூழ ஊற்றி தலைவலியே குளிப்பாட்டி விட்டுட்டாளுவே.
ஐயையே, சூடா இருந்தா இருந்துச்சுன்னா பொத்து போயிருக்குமே.
நல்ல வேலை ஆறி போன கூழு, அதனால ரெண்டு பேரும் தப்பிச்சோம்.
அப்ப கூட விடலையே. இந்த உமா ரெண்டு பட்டையை எடுத்துக்கிட்டு அதுல வாங்கி தந்தா எனக்கு. அதனால நாங்கள் ரெண்டு பேரும் அப்புறம் குடிச்சிட்டு நேராக ஆற்றுல போய் ஒரு குளியலை போட்டுட்டு அங்கனே ஆற்றுக்குள்ளே கொஞ்ச நேரம் அலைஞ்சிட்டு சுற்றிட்டு திரிஞ்சோம். அப்படியே துணியெல்லாம் காஞ்சிட்டு அந்தால நேராக உங்களை பார்க்க தான் வாரோம்.
அட மானங்கட்டவள்வளா, ரெண்டு பேரும் போய் கூழுக்கு அடிப்படி சண்டை போட்டுட்டு வரீங்களாக்கும்.
வேற என்ன பண்றது, கூழு குடிக்க ஆசையா இருந்து நாக்கு நம்ம நம்ம வச்சு நம்ம ஊர்ல யாரும் கூழு ஊத்தலையே. கோயில்ல இனிமே ஆடி கடைசிக்கு தான் ஊத்துவாவ. அதான் பக்கத்து ஊர்ல ஊத்துறாவன்னா தான் போய் குடிச்சிட்டு வந்துடலாமேன்னு பார்த்தோம். கடைசியில இப்படி ஆகி போச்சு. உங்களுக்கெல்லாம் இருந்தாலும் கொழுப்பு கொஞ்சம் நெஞ்சம் இல்லலா. ஏதோ கூழ கண்ணுல காணாத உள்ள மாதிரி ஓடி ஓடி சாவு வாழுவேன்.
அப்படி இல்லை லட்சு, ஆடி முடிய போகுது. ஆடி முடியதுக்குள்ளே ஆடி கூழி எவ்வளோ குடிக்க முடியுமோ அவ்வளோவையும் குடிச்சு தீர்த்திடணும். அப்புறம் அடுத்த வருஷம் ஆடிக்கு தான் கூழ் கிடைக்கும். வீட்டில் என்னதான் கரைச்சி குடித்தாலும் கூழ் குடித்த மாதிரியே இருக்காதுல்ல. கோயிலில் குடிக்கிற டேஸ்ட்டுக்கு வருமா?
ஆமா, உடனே இப்படி ஒண்ணு சொல்லிடுவாளுவே.
சரி, கொண்டு போன ரெண்டு வாளி என்னாச்சு அப்போ?
வெறும் வாளியை தூக்கிக்கிட்டு என்னத்த பண்ண? அந்தா இப்பதான் கொண்டு வந்து நாங்க லட்சுமி அக்கா வீட்டு வாசல்ல தூக்கி போட்டு வச்சிருக்கோம்.
வலி வலி வலி, குட்டி பையனுக்கு ட்ரெஸ் போட்டாச்சு. எப்ப சோனி சஷ்டிக்கு ரெடி.
ம், இனிமே நீ தள்ளி கெனாவன போட்டோ எடுக்கட்டும். வச்சு உன் முவை நல்லா ஹீரோ கணங்கா இருக்கானே. ஆமாடா, வீட்டுக்கு போனாதான் பிள்ளைக்கு இன்னைக்கு சுத்தி போட்டுரு என்ன?
நல்லா அழகா இருக்கான் பையன், நல்லா கொழு கொழுன்னு. ஒரு மாசத்து பிள்ளை மாதிரி தெரியல, நாலஞ்சு மாசத்து பிள்ளை மாதிரி இருக்கான்.
அப்படியா, நல்லா இருக்கானோ?
ஆமா, நம்ம கண்ணே பிள்ளைக்கு பற்றும் போல இருக்கு. எல்லாம் சும்மா இருங்க. நல்ல ராஜா கணங்கா படுத்து கிடக்கானே, அது என்ன நிலாவா?
ஆமா, அழகா பண்ணியிருக்க. இது யாரு பண்ண வேலை?
எல்லாம் சோனியும் சந்தியாவும் பண்ண ஏற்பாடு தான், நான் ஒன்று கூட பண்ணல இதுல.
ம், சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
எப்ப சோனி போட்டா எடுத்துட்டியா?
ம், கரெக்டான ஆங்கிள் பார்த்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். நீ கொஞ்ச நேரம் சும்மா இரு. வா வா நிலவ பிடிச்சு தரவா, வெள்ளி பொம்மையாக்கி தரவா, ஓஹோ விடியும் போதுதான் மறைஞ்சு போகுமே, கட்டி போடு மெதுவா, வானத்தில் ஏறி ஏணிக்கிட்டு மேகத்தள்ளி மாலை கட்டு, வா வா கட்டலாம் வந்தால் படிக்கட்டு.
எல்லாம் உமா குந்தாணி, வாயை முடிக்கிட்டு சும்மா இருளா. நீ பாடுற பாட்டை கேட்டு கழுத கிழுத ஏதாவது வீட்டுக்குள்ளே ஓடி வந்துட போகுது. பையன் வேற முழிச்சு அழுதுற கிழுதுற போறான். கொஞ்ச நேரம் சும்மா இரு,
ஆனா உமாக்கா நல்லா தான் பாடுனவ பெரிய பொண்ணத்தை.
கேட்டுக்க,
நீ மூடு.
உனக்கு பொறாம. எனக்கு நிலாவை பார்த்த உடனே நிலா பாட்டு தோணுச்சு, அதான் நான் படிச்சேன். நீயும் வேணும்னா பாடு.
ஏன் எனக்கும் தான் பாட தெரியும். நான் வேணா பாடட்டுமா?
ஆ பாடு. உன்னை யாரும் பாட வேண்டான்னா? உன் வாயு உன் பாட்டு, நீ பாட்டுக்கு பாடு.
இரு, இந்தா பாடுறேன் பாரு. நிலவை கொண்டு வா கட்டிலில் கட்டி வை இன்று முதல் இரவு
ஏலா ரெண்டு பேரும் இப்போ வாய மூடிட்டு இல்லைன்னா தூக்கி போட்டு ரெண்டு பேரையும் வாயிலே மீசி போடுவேன். என் பையனுக்கு அங்கே போட்டோ சுட்டி எடுத்துக்கிட்டு கிடக்கால வந்த பிள்ளைகளே, நீங்கள் என்னன்னா இங்கே ஆட்டம் பாட்டம் கேட்டுக்கிட்டு இருக்க உங்களுக்கு முடிஞ்ச அவங்க கூட சேர்ந்து ஏதாவது ஐடியா பண்ணி நல்லா போட்டோ எடுக்க ஏதாவது பிளான் பண்ணுங்களா. தேவையில்லாத வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க.
சரி சரி இழுத்து வச்சு கோவப்படாத. இப்போ என்ன உன் பையனுக்கு என்ன போட்டா சுட்டு என்ன எடுக்க வேண்டியிருக்கு? அதான் அந்த பிள்ளையில எல்லாம் எடுத்துருச்சே. அடுத்த மாதம் போட்டா சுட்டுக்கு என்கிட்ட முன்னாடியே சொல்லு, நாங்கள் ஏதாவது புது ஐடியாவோட வாரோம்.
ஆமா, பெரிய பொண்ணுகிட்ட சொல்லு, அவ மரத்தையே புடிங்கிட்டு வந்து கூட எடுப்பா. சந்தியா, வேற Dress இருந்தா பையனுக்கு மாத்தி கூட்டிட்டு வா. வேற இன்னும் ரெண்டு மூணு ட்ரெஸ்லயே எடுத்துடலாம்.
ம் இரு, இந்தா மாற்றி கூப்பிட்டுட்டு வரேன். என்னடே அவ்வளோதானா? இல்லைக்கா, இந்த பையனுக்கு ட்ரெஸ்ஸை மாற்றி வேற ட்ரெஸ் போட்டு கூப்பிட்டு வரேன். ஆ சரி சரி. சோனி போட்டோ எல்லாம் நல்லா வந்திருக்கா?
ஆ போட்டோலாம் சூப்பரா வந்திருக்குக்கா, நீங்க வேணா வந்து பாருங்க.
இல்லை பரவாயில்ல இருக்கட்டும், எல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் லாஸ்ட்ல பார்க்கோம்.
ஆ சரி, நான் உங்களுக்கு குட்டி பையன் போட்டோவெல்லாம் அதுக்கப்புறம் மெர்ஜ் பண்ணி ஒண்ணா பாட்டுலாம் போட்டு எடுத்து எடிட் பண்ணி தரேனே.
ஆ சரிம்மா சரி.
ஏலா, எங்க பிள்ளைகளுக்கு என்னைக்குனா இப்படி பண்ணிருக்கீங்களா? எங்களோட பிள்ளைகள்லாம் பொம்பளை பிள்ளைகள்னா அதை தொட கூட மாட்டேங்கிய. உங்களுக்கு ஆம்பளை பையன் அதை தூக்கி வச்சு நல்லா போட்டோ எடுத்துக்கிட்டு கொஞ்சிட்டு அடக்கியல. எக்கா, உங்க பிள்ளைகளாம் வளர்ந்துட்டுவே, அதுகளுக்கு என்ன போட்டோ எடுக்குது? இது குட்டி பையன்ல மந்த்லி மந்த்லி போட்டோ எடுப்பாங்களா, அதனாலதான் அவங்கள நல்லா அழகா எடுக்கும். நீங்களும் இன்னொரு பிள்ளை பெத்து கொடுங்க, அந்த பிள்ளையை நாங்க எப்படி மாசம் மாசம் போட்டோ எடுத்து தரோம். ஈரல அதுக்காண்டியே இன்னொரு பிள்ளை பெத்து தாரேன் நானும் பையனை. ஆ பெத்து தாங்க முத.
சுச்சு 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 அழக்கூடாது அழக்கூடாது, அம்மா அங்கே தான் இருக்காங்க பேரு. என் தங்கம்லாம் சஸ்தி குட்டி அமைதியாக சமத்த அழாம இருக்கணும், அப்பதான் போட்டாயில பிள்ளை அழகா இருக்கும். ஐயையே அழுதுட்டானோ? ஆமா இந்த ட்ரெஸ்ஸு போட கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு, அதனால முழிச்சிட்டான்.
சரி சரி இழுத்து வச்சு நீ அவனை பார்க்காத, பார்த்தா இன்னும் அழுவான். கொஞ்ச நேரம் இரு, அவனே சமாதானமாயி அப்படியே மறுபடியும் தூங்கிட்டான்னு வையன், எடுத்துடலாம் போட்டா.
சுச்சு சுச்சு தூங்க தூங்க தூக்கத்துக்கு தான் இருக்கான். அம்மா பத்தி ஆடுறான் போல இருக்க, சுத்தி சுத்தி பார்க்கானே.
இப்ப சந்தியா இப்ப அழாம அவன் அமைதியா தானே கிடக்கான், நீ தள்ளிக்க, நான் அப்படியே போட்டோ எடுக்கேன்.
ஆ சரி
இழுத்து இந்த Dress நல்லா இருக்குடே, இந்த மாதிரி கலர்ல கூட எடு, கருப்புல அவ்வளவு எடுக்காத என்ன. கருப்பு கலர் துணியிலையும் அவன் நல்லா தான் இருந்தான் ராஜா கணங்கா.
கருப்பு கலர் திருஷ்டி தானக்கோ, கருப்பு கலர் போட்டா என்ன?
இல்லடா அது சூடுன்னு என்னமோ சொல்லுவாவ, கருப்பு ரொம்ப போடப்படாது. திஷ்டிக்கு கருப்பு கயிறு கட்டுறோம், கருப்பு வளையல் போடியும், அதெல்லாம் சரிதான். இருந்தாலும் துணி கருப்பு வேண்டாம்.
சரிக்கா சரிக்கா, இனிமே நான் வேற துணி போடுறேன், கருப்பு இனிமே போடலை. எக்கோ நீங்கள் எடுத்துட்டு வந்த துணியில என்ன ரெண்டு மூணு கருப்பு கலர் சட்டை துணிலாம் இருக்கு, அதில் இப்போ போட்டோ எடுக்கணுமா வேண்டாமா? எடுத்துருங்க எடுத்துருங்க, கையோட இன்னைக்கு எடுத்துருங்க.
அதானே அவ பிள்ளைய போட்டோ எடுக்கணும்னா தான் எடு எடும்பால எவ்வளவு நாளும்.
இல்லை அப்புறம் பார்த்துக்கலாம்ல, நீ சும்மா இரு வாய முடிக்கிட்டு.
சந்தியா அந்த ட்ரெஸ்ஸையும் மாத்தி விட்டுரு.
ஆ சரி வே. ம் அவ்வளோதான். சோனி ஃபோட்டோ எடு, நான் இந்த வாரேன்.
ஏய் சஸ்திக் தாங்க அங்க பாரு. சரி அக்கா பாரு.
அட சோனி சொன்னதும் சிரிக்கானே, பரவாயில்லையே.
ஆ அப்படிதான் தங்கம், அப்படியே சிரிச்சிங்க பாருங்க. ஆ super super.
எவ சோனி கொஞ்சம் இரு, இந்த பாஸ்கெட் அவன் கையில கொடுத்து ஸ்டார்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ற மாதிரி ஒரு போட்டோ எடுப்போம்.
ம் கொஞ்சம் இரு, இந்த இந்த ரெண்டு போட்டோ எடுத்துட்டு வரேன். இதுல வேற ட்ரெஸ் மாத்திட்டு வேணா அந்த பாஸ்கெட்டை கையில கொடுத்து வை.
ம் சரி. அப்போ
ஓ இப்போ இவரு இந்த பாஸ்கெட்ல அவ்வளவு நட்சத்திரத்தையும் பிடிச்சு போட போறாராம்மா.
ஆமா.
பேபி பியரா நீங்க?
அவளும் கருப்பு துணி தான் போய் வச்ச வச்சு அடுத்த முறையெல்லாம் இந்த மாதிரி துணி பிள்ளைக்கு போடாத சொல்லிட்டேன் அம்மா.
ஆ சரிக்கோ சரிக்கோ.
ம் சந்தியா தள்ளிக்க. இப்பதான் அவன் சிரிச்சுட்டு அடக்கான், சிரிக்கும் போது எடுத்தாதான் அழகா இருக்கும்.
ஆ இப்போ எடு.